வணக்கம். நம்ம எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு தேவையான சக்தி எங்கோ தூரத்துல இருக்கிற ஒரு பெரிய பவர் ஸ்டேஷன்ல இல்ல, அது நம்மளோட பக்கத்து வீட்லயே ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம வீடுகள்ல இருக்கிற சார்ஜர்கள் தான் ஈவிக்கான அந்த மறைக்கப்பட்ட பவர் நெட்வொர்க். வாங்க, இது எப்படி சாத்தியம்னு விரிவா பார்க்கலாம்.
உங்க வீட்ல ஒரு ஹோம் EV சார்ஜர் இருக்கா? அப்போ இந்த கேள்வி நேரடியா உங்களுக்கு தான். நீங்க வண்டியை பயன்படுத்தாத நேரத்துல உங்க சார்ஜர் சும்மா உட்கார்ந்திருக்கா, இல்ல உங்களுக்காக ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுத்துட்டு இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
சரி, இப்போ EV வண்டி ஓட்டுறவங்க பக்கம் வருவோம். நீங்க ஒரு அவசர வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது கரெக்டா சார்ஜ் கம்மியாகி பக்கத்துல ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனும் இல்லாம கஷ்டப்பட்டிருக்கீங்களா? அப்போ ஒரு டென்ஷன் ஆகிருக்கும்ல? நிச்சயம் அந்த அனுபவம் நம்மள பல பேருக்கு இருந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனைகளும் பார்க்க வேற வேற மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையிலே இது ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி தான். ஒரு பக்கம் காஸ்ட்லியான சார்ஜர் யூஸ் ஆகாம சும்மா கிடக்குது. இன்னொரு பக்கம் டிரைவர்ஸ் சார்ஜ் போட இடம் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட பிரச்சனையும் ஒரே நேரத்துல சரி பண்ண ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்?
அந்த தீர்வு அதுதாங்க PeerChargeEV. இது ஏதோ ஒரு சாதாரண ஆப் மட்டும் கிடையாது. இது சார்ஜர் வச்சிருக்கிறவங்களையும் சார்ஜ் போட இடம் தேடுறவங்களையும் இணைக்கிற ஒரு சூப்பரான பாலம். PeerChargeEV நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களையே இணைச்சு நம்ம பயணங்களுக்கு தேவையான சக்தியை ரொம்ப சுலபமா பகிர்ந்துக்க உதவுது.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களா? இதுக்கு பேரு தான் பியர் டு பியர், அதாவது P2P charging. Concept ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட சார்ஜர் இருக்கா? நீங்க அதை பயன்படுத்தாத நேரத்துல அதை மத்த EV டிரைவர்ஸ்களுக்கு ஒரு சின்ன கட்டணத்துக்கு பாதுகாப்பா ஷேர் பண்ணலாம். அவ்வளவுதான் விஷயம். இது ஒரு சமூக பகிர்வு மாடல்.
PeerChargeEVயோட மேஜிக்கே இதுதான். அது என்ன பண்ணுதுன்னா, தனித்தனியா அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கிற ஆயிரக்கணக்கான ஹோம் சார்ஜர்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு பிரம்மாண்டமான பவர்ஃபுல்லான சார்ஜிங் நெட்வொர்க்கா மாத்துது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம புதுசா எதையும் கட்டல, ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை வச்சே ஒரு பெரிய புரட்சியை உருவாக்குறோம்.
சரி, இதனால சார்ஜர் வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது ஹோஸ்டுகளுக்கு என்ன பெனிஃபிட்? முதல்லயும் மிக முக்கியமாவும் இது உங்க பர்ஸுக்கு பவர் கொடுக்குது. உங்க சார்ஜரை ஒரு வருமானம் வர்ற வழியா நீங்க மாத்தலாம்.
ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. Passive income. உங்க சார்ஜர் சும்மா இருக்கிற நேரத்துல அது உங்களுக்காக சம்பாதிச்சு கொடுக்கும். நீங்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வேலையும் செய்ய தேவையில்ல.
இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போமா? முதல்ல இதுல வர்ற பணத்தை வச்சு நீங்க சார்ஜர் இன்ஸ்டால் பண்ணின செலவையும் மாச மாசம் வர்ற கரண்ட் பில்லையும் ஈடுகட்டலாம். ரெண்டாவது, உங்ககிட்ட இருக்கிற ஒரு சொத்தை நீங்க சும்மா விடாம அதை பணமாக்குறீங்க. முக்கியமா நீங்களே உங்க ஏரியாவுல ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டை உருவாக்கி ஒரு சின்ன சமூக சேவை செய்றீங்க. சூப்பர்ல?
ஓகே, ஹோஸ்டோட வெற்றியை பார்த்தாச்சு. இப்போ டிரைவர்ஸ் பக்கம் வருவோம். அவங்களுக்கு இது எப்படி ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போகுது? ரொம்ப சிம்பிள். இனிமே நீங்க எங்க வேணாலும் சார்ஜ் பண்ணலாம். உங்க தெருவிலேயே கூட சார்ஜிங் ஆப்ஷன்ஸ் திறக்குது. ஒன்னு ரெண்டு இல்லங்க, ஆயிரக்கணக்கான புது சார்ஜிங் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இனிமேல் பொது சார்ஜிங் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல. PeerChargeEV ஆப்ப திறந்தா போதும், உங்க வீட்டு பக்கத்திலேயே நம்பிக்கையான ஸ்பாட்ஸை காட்டும்.
குறிப்பா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு, சொந்தமா சார்ஜர் போட முடியாம இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ரிலீஃப். ஐயோ சார்ஜ் தீந்துருமேங்கிற இந்த ரேஞ்ச் ஆங்ஸைட்டி பயம் கண்டிப்பா குறையும். பொது சார்ஜர் இல்லாத இடங்கள்ல கூட இந்த நெட்வொர்க் ஒரு பாலமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சில சமயம் பொது ரேபிட் சார்ஜர்களை விட இதுல செலவும் கம்மியாக வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் தனிப்பட்ட நபர்களோட நன்மைகள். ஆனா ஒரு சமூகமா, ஒரு ஊரா நமக்கு இதுல என்ன லாபம்? நாம நம்ம சக்திய பகிர்ந்துக்கிறதால ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் என்ன நல்லது நடக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஒரு வரி, ஒரு சமூகம் சார்ந்த சார்ஜிங் நெட்வொர்க், இதுதான் அந்த முழு கான்செப்டோட ஆன்மாவே. மக்களே மக்களுக்காக உருவாக்கிக்கிற ஒரு அற்புதமான கட்டமைப்பு.
இதோட பெரிய இம்பாக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சார்ஜிங் பிரச்சனை தீர்ந்தாலே நிறைய பேர் நம்பிக்கையா EV வாங்க முன்னாடி வருவாங்க. சோ EV பயன்பாடு வேகம் எடுக்கும். புதுசா கோடிக்கணக்கில் செலவு பண்றதுக்கு பதிலா ஏற்கனவே இருக்கிற வளங்களை வச்சு சார்ஜிங் நெட்வொர்க்கை நாம வேகமா பெருசாக்கலாம். இதோட கடைசி பலன், நம்ம ஊருக்கு சுத்தமான காத்து, நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு பசுமையான எதிர்காலம். ஆக இதை முடிக்கும்போது இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். நம்ம வண்டிகளுக்கு தேவையான எரிபொருளோட எதிர்காலம் பெரிய பெட்ரோல் பங்க்ல இல்லாம உங்க பக்கத்து வீட்டு டிரைவேலயே காத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. PeerChargeEV மாதிரியான தளங்கள் அந்த எதிர்காலம் வெறும் கற்பனை இல்ல, அதை இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நிஜ.